ஸ்ட்ரெஸ் இந்த வார்த்தையை இப்போ நம்ம எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஈவன் குழந்தைங்க கூட வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ரெகுலராக வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம அன்றாட வேலைகளை செய்கிறதுக்கு இல்லை வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆகிறது நார்மலான ஒரு விஷயந்தான். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறது, இதனால நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள், இது வந்து நோய்க்கு வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு நோயாளியாக வரக்கூடிய நபர்களில் வந்து 80% நபர்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் தான் நோயை உருவாக்குது. சர்க்கரை வியாதியிலேருந்து ரத்த அழுத்தம், உடம்புல இருக்கக்கூடிய நாட்பட்ட வலி, தொடர்ந்து வரக்கூடிய தலைவலி, ஈவன் வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான எல்லா விதமான பிரச்சனைகளோடையுமே வந்து இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு டீ எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஸ்ட்ரெஸ்னால் என்ன? ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட நார்மலான ஒரு ரெஸ்பான்ஸ். எந்தெந்த காலகட்டத்திலலாம் அவன் வந்து ரொம்ப கவனமாக செயல்படணுமோ, இல்லை அவன் நினச்ச மாதிரியான சில விஷயங்கள் நடக்காத போதோ, இல்லை அவனுடைய இன்புட் வந்து அந்த இடத்துல அதிகமாக தேவைப்படுது, இல்லை அவனுடைய எபிலிட்டி இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவனுடைய ஒரு நார்மலான ரெஸ்பான்ஸாக இருக்கிறது தான் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். ஒரு குறைஞ்ச அளவில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே தேவை தான். ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் எதனால் வந்து நம்ம உடம்புல உருவானது அப்படின்னா, நம்ம ஒரு வேட்டையாடக்கூடிய ஒரு சமூகமாக இருந்த காலகட்டத்தில் ஒரு மிருகம் வந்து நம்மளை துரத்தும் பொழுது அதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கோ இல்லை வந்து அதை எதிர்த்து வந்து போராடுறதுக்கோ ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரியாக்ஷன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இமீடியட்டாக நமக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படும். அந்த மிருகத்திட்டேருந்து நம்ம தப்பிச்சு ஓடுறதுக்கோ இல்லை வந்து அதை அடிக்கிறதுக்கு நிறைய எனர்ஜி வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ ஆனால் அந்த எனர்ஜியை இமீடியட்டாக நம்ம ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எனர்ஜியை வந்து கொண்டு வர முடியாது. அதுக்காக நம்ம பாடியில் இருந்த ஒரு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் தான் கார்டிசால்ங்கிற அந்த ஹார்மோன் வந்து சுரக்குது. இந்த ஹார்மோன் சுரக்கும் பொழுது நம்ம உடம்புல முக்கியமாக ரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸ் வந்து வரும். அதே மாதிரி நம்ம கண் பாவை வந்து நல்லா விரிவடையும். நம்ம நுரையீரல் வந்து அதிகமான ஆக்சிஜனோட அளவு வந்து உள்ளே எடுத்துக்கும். ஸோ நம்ம உடம்பு வந்து இமீடியட்டாக ஒரு ஆக்ஷனை வந்து பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பை வந்து ப்ரிப்பேர் பண்ணும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு மிருகமும் வந்து நம்மளை துரத்துறது இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள், ஸோ அதே மாதிரி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய சில எதிர்பாராத விஷயங்கள், இல்லை வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள், இது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது நம்ம ஓடுறதோ இல்லை வந்து அடிக்கிறதோ இந்த மாதிரியான எந்த ஒரு செயல்முறையும் இல்லை. அதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உடல்லே வந்து தங்க ஆரம்பிச்சிருது. இது நாட்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும் பொழுது அது வந்து நோயாக வந்து மாறுது. ஸோ நிறைய நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், ஹார்மோனல் இம்பேலன்ஸோடு வரக்கூடிய பெண்களுக்கு வந்து க்ரானிக்காக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறத பாரோம். அதே மாதிரி வந்து சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவுமே நடக்காத சில விஷயங்களை பற்றி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் நான் பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கலை, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ். அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து அதீதமான ஒரு கோபம், இது நான் எதிர்பார்த்து இந்த விஷயங்கள் வந்து எனக்கு நடக்கலை, ஒரு சூழ்நிலையை பற்றியோ இல்லை ஒரு சில நபர்களை பற்றியோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகப்படியான கோபம், இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி அது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து உருவாக்குது. ஒரு சிலருக்கு கழுத்து வலி அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய வேலைகளை அவங்கள சரியாக வந்து திறம்பட வந்து நிர்வகிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து கழுத்து வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே பேக் பெயினாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எக்கனாமிக்கலாவோ இல்லை வந்து எமோஷ்னலாவோ ஒரு சப்போர்ட் இல்லை, கூடவே நிறைய ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு மூல காரணமாக வந்து இருக்குது. இன்னும் வெறும் ஸ்ட்ரெஸ்ஸு மட்டுமே நிறைய பேருக்கு வந்து ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து உருவாக்குறது, ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளை உருவாக்குறது, இந்த பிசிஓரி மாதிரியான பிரச்சனைகளுக்கு இன்செக்யூரிட்டி மைண்ட் செட்டப் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக உருவாகி அது வந்து அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து உருவாக்குது. இதே மாதிரி தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்க எமோஷன்ஸை ப்ராப்பராக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல் அது வந்து சப்ரஸ் ஆகி சப்ரஸ்டு ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளாக வந்து வருது. ரொம்ப நாளாக தலைவலி இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஸோ என்னால் சில விஷயங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணியே போக முடியல, என்னால் அதை வந்து அக்செப்டே பண்ண முடியல, ஆனாலும் அதை நான் வந்து மூவ் ஆன் பண்ண வேண்டி இருக்குது. இது வந்து அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதுவும் மைக்ரைன் மாதிரியான தலைவலிகளுக்கும் இதுவும் வந்து ஒரு காரணமாக வந்து இருக்குது. இந்த முழங்கால் வலி மாதிரியான பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் மைண்டில் வந்து ஒரு பிடிவாதமான ஒரு நிலை, இதை வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இது எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புலேயே வரக்கூடிய நோய்கள்லையும் மனதில் வரக்கூடிய நோய்களுக்கும் 80% வந்து காரணமாக இருக்குது. ஈவன் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு கூட இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு டீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டீ எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 10 புதினா இலைகள். ஸோ இதை வந்து நீங்கள் டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கும் போது அது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கார்டிசாலோட அளவு வந்து குறைச்சி காபா அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது காமா அமினோ பியூட்ரிக் ஆசிட், இதனுடைய அளவை வந்து அதிகப்படுத்துது. இந்த காபா அப்படிங்கிறது வந்து ஒரு அமினோ ஆசிட். நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள், இந்த நரம்புகளில் வந்து இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய அளவை வந்து குறைச்சி நமக்கு ஒரு காமிங் எஃபெக்ட் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, அடிக்கடி வந்து உங்களுக்கு மனப்பதட்டம் வந்து உருவாகுது, இல்லை இதனால் வந்து எனக்கு நோய்களே உருவாயிடுச்சு, சரியான தூக்கம் இல்லை, ஸோ நிறைய வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலை வந்து அடிக்கடி வருது அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக ஜீரகம் புதினா சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்கள் செரிமான கோளாறுகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஏன்னா நம்ம மூளைக்கு வந்து அமைதியை கொடுக்கக்கூடியது, அதாவது ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடியது செரட்டோனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். இந்த செரட்டோனின் அப்படிங்கிறது பிரெயினை விட நம்மளுடைய வயிற்று பகுதியில் தான் வந்து அதிகமாக இருக்குது. நமக்கு செரிமானம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த செரட்டோனின் அளவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் சீரகம் புதினா எடுத்துக்கும் போது உங்கள் செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் உடம்புல இந்த காபாவோட அளவு வந்து இம்ப்ரூவ் ஆகுறதுனால ஒரு காம் எஃபெக்ட்டும் வந்து இருக்கும். செரட்டோனின் இருக்கிறதுனால ஒரு ஹாப்பியான ஒரு மூடும் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை நீங்கள் ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ரெகுலராக வந்து ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, சன்லைட் உடம்புல படுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, கூடவே சுவாச பயிற்சிகள், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்கள் நாளையும் வந்து ஒரு திட்டமிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைச்சி மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்தான். ஆனால் அதை வந்து அழகாக மேனேஜ் பண்ணுறது அவசியமான ஒன்று. நோய் இல்லாமல் நெடுநாள் வாழணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ அதை வந்து சரி செய்கிறதுக்கான முயற்சிகளை நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.